Hi friends, welcome back to Riya's world. Today vlog என்னென்னா ஒரு குட்டி vlog தான். சோயா ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஈஸி அண்ட் சிம்பிள் தான். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, பூரி அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நம்ம சோயாவை கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்சிட்டோம். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அந்த வேக வச்ச தண்ணி வேறு பச்சை தண்ணி ஊற்றி மறுபடியும் கழுகி நல்லா வாஷ் பண்ணி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது புழிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டா நம்ம ரோஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இல்லைனா இதுலேருந்தே தண்ணி விடுன்றதுனால நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சிட்டோம். இதுக்காக தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கோம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, வெங்காயம் சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். பச்சை மிளகாய் எடுத்துருக்கோம். கறி லீவ்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பாத்திரம் வச்சு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட்டானது கொஞ்சமாக கடுகு போட்டு தேவையான ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். இப்போது வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இப்போ கறி லீவ்ஸ் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். அதோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா, அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக சாப் பண்ண தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம உப்பு ஆட் போட்டிருக்கோம் சோயா வேக வைக்கிறதுக்கு, அதனால் கம்மியாக போட்டுக்கலாம். பெப்பர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். மஞ்சத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகாய் பொடி தேவையான அளவு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதோட பச்சை மணம் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச சோயாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலாவோட நல்லா பிளெண்ட் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி விடுங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக பெப்பர் பவுடர் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு மறுபடியும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதை நம்மளோட இப்போ சோயா ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இதை நல்லா கொஞ்ச நேரம் நல்லா ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம டேஸ்டான சோயா ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் கறி லீவ்ஸ் ஆட் பண்ணி நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸ்மெல் அதுக்கப்புறம் டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்தது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண டேஸ்டியான சோயா ரோஸ்ட்டை வந்து பிளேட்டிங் பண்ணிக்கலாம். அதுக்காக பவுல் வச்சுருக்கோம். என்னோடய வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே புரியும். சப்பாத்திக்கு மஸ்ட்டு ட்ரை. சூப்பர் அண்ட் டேஸ்டியான சோயா ரோஸ்ட் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Like, share and subscribe.